ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ T N P S C previous year கொஸ்டினில் ஒரு சம் பார்க்க போகிறோம். நானூற்றி எண்பத்தி நாலு சென்டிமீட்டர் அடிச்சுற்றளவுள்ள ஒரு மரக்கூம்பின் உயரம் நூற்றி ஐந்து சென்டிமீட்டர் எனில் கூம்பின் கன அளவை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நானூற்றி எண்பத்தி நாலு சென்டிமீட்டர் அடி சுற்றளவு அப்படிங்கிறாங்க. ஒரு கூம்போட அடி சுற்றளவு பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து சர்க்கிள் மாதிரி தானே இருக்குது. ஸோ வந்து வட்டத்தோட சுற்றளவை தான் அந்த மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. வட்டத்தின் சுற்றளவுக்குள்ள formula two pi r. So two pi r is equal to நானூற்றி எண்பத்தி நாலு. ரெண்டு இன்ட்டு பையோட வேல்யூ இருபத்தி ரெண்டு பை ஏழு, ஆரோட வேல்யூ நமக்கு தெரியாது, நானூற்றி எண்பத்தி நாலு. இங்கிட்டு மல்டிப்ளேயில் இருக்கிறதெல்லாம் அந்த சைடு போகும்போது டிவைடட் ஆகும். நானூற்றி எண்பத்தி நாலு into seven by twenty two two ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஒரு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு பதினொன்று இருபத்தி ரெண்டு. ஆர் ஈக்குவல் டு எழுபத்தி ஏழு. இப்போ என்ன நம்ம கேட்டிருக்காங்கன்னா, நமக்கு ஆரோட வேல்யூ கிடச்சிருச்சு, கூம்போட கன அளவு கேட்டிருக்காங்க. கூம்பின் கன அளவுக்குரிய formula one by three pi r square h. So இதில் வேல்யூ அப்ளை பண்ணால் நமக்கு ஆன்சர் கிடச்சிரும். இருபத்தி ரெண்டு பை ஏழு ஆர் ஸ்கொயர்டு எழுபத்தி ஏழு இன்ட்டு எழுபத்தி ஏழு, ஹெச் வந்து நூற்றி அஞ்சு. ஏழால் அடிச்சிடலாம். ஓர் ஏழு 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 பதினொன்று ஏழு எழுபத்தி ஏழு. இது வந்து மூணால் அடிக்கலாம். மூணு ஒம்பது அஞ்சு மூணு பதினஞ்சு. ஸோ பதினொன்று இருபத்தி ரெண்டு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு இன்ட்டு எழுபத்தி ஏழையும் முப்பத்தஞ்சையும் மல்டிப்ளை பண்ணால் ஏழஞ்சு முப்பத்தஞ்சு மிச்சம் மூணு, ஏழு மூணு இருபத்தொன்று இருபத்தி நாலு, ஏழஞ்சு முப்பத்தஞ்சு மிச்சம் மூணு, அஞ்சு ஒம்பது எட்டு இருபத்தெட்டு தொண்ணூத்தஞ்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல ஆறு வரும், தப்பாக போட்டோம். ஸோ ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும். Twenty six ninety five two forty two. அஞ்சு ரெண்டு பத்து, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, ஒம்பது மிச்சம் ஒன்று, ஆறு ரெண்டு பன்னெண்டு, பதிமூணு மிச்சம் ஒன்று, அஞ்சு நாலஞ்சு இருபது மிச்சம் ரெண்டு, ஒம்பது நாலு முப்பத்தாறு, எட்டு மிச்சம் மூணு, ஆறு நாலு இருபத்தி நாலு, ஏழு மிச்சம் ரெண்டு, நாலு ரெண்டு எட்டு பத்து.
அஞ்சு ரெண்டு பத்து, ஒம்பது ரெண்டு பதினெட்டு, பத்தொம்போது, பதிமூணு, மிச்சம் அஞ்சு, ஒம்பது, பதினொன்று, ஒம்பது ஏழு பதினாறு, பதினாறு அஞ்சு இருபத்தொன்று, மிச்சம் ஒன்று இருக்கும், இருபத்தி ரெண்டு, அஞ்சு ஆறு. ஸோ நமக்கு ஆப்ஷன் ஏ தான் answer friends. Thank you friends, thank you for வாட்சிங்.